நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது krothi வருடம். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு krothi வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க, மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க. சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுதுங்க. இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் ரெண்டாயிரத்தி எழுபதுலதான் வந்து நடக்க போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப்போகுதுங்க. இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் krothi வருடம் இருக்க போகுது. இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது. பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால புத்தகத்துறை, பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும். வானியல் ஆய்வு, அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும். இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும். ஆடி மாதம் மூணாம் தேதியில இருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு நன்மை. கலைத்துறையில இருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு. பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம்.
ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள். இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். பெண் கலைஞர்களுக்கு, கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள், விருதுகள் நிறைய கிடைக்கும். ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள், உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மக்கள் கிட்ட வந்து கண்ணில கேது இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி, ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும். ஆனா விஷ காய்ச்சல், ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும். ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும். ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது. புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை, அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும். ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா ஆன்லைன் மோசடிகளும் அதிகமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும். இது வந்து பொதுவான பலன்கள்ங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த krothi வருட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இது நாள் வரைக்கும் கடந்த பத்து வருஷமாகவே உங்களுக்கு ஏழரை சனி தாக்கம், ஏகப்பட்ட பிரச்சனைகள்ங்க. பணத்துல பிரச்சனை, தொழில்ல பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்து வந்தது. இப்ப உங்கள் ராசிநாதனான குரு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துக்கு வர்றார். இது வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான அமைப்பு. அதனால நான் சொன்ன காசு பணம் துட்டு, அதாவது காசு மேல காசு வந்து கொட்டுகிற நேரம் இதுங்கிற மாதிரி உங்களுக்கு பண வரவு நிறைய வழிகள்ல வரும். குறிப்பாக உங்களோட உழைப்பின் மூலியமாகவும் உங்கள் குடும்பத்தின் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு ரொம்ப சூப்பரா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்க போகுது. எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்கமா யோசிச்சு முடிவெடுப்பீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுது. தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த தனுசு ராசிக்காரங்க கட்டாயம் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த வருடம் உங்களுக்கு இருக்குங்க. மனக்கவலை வந்து உங்களுக்கு நீங்க போகுது. உடன் பிறந்தவர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சியும் மன சந்தோஷமும் உங்களுக்கு ஏற்படுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது. படிப்புல நல்ல மதிப்பெண்கள் வாங்க போறீங்க. முன்னோர்களோட ஆசிர்வாதம், வயதானவர்களோட ஆசிர்வாதம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்க போகுது. அதன் மூலியமாக இந்த வருடம் மிகச்சிறந்த வருடமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஆன்மீக நாட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரிங்க.
எங்களுக்கு பணவரவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு ரெண்டாம் இடத்துல பாக்குறதுனால கட்டாயம் பணவரவு இருக்குங்க. ப்ரமோஷன் மூலியமாக ஒரு பணவரவு. வாரா கடன், ரொம்ப நாளா ஒருத்தட்ட பணம் கொடுத்தங்க, அவர்கிட்ட கொடுத்து பத்து வருஷம் ஆச்சுங்க, ஏழு வருஷம் ஆச்சுங்க, திரும்ப அந்த பணமே வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் அந்த பணம் வரக்கூடிய அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்சூரன்ஸ் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு கிடைக்க போகுது. கோர்ட் கேஸ், பினான்சியல் கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு கட்டாயம் உங்களுக்கு பணவரவு கிடைக்கும். கடந்த ஏழரை வருஷத்துல, ஏழரை சனி காலத்துல நிறைய தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா பினான்சியல் சம்பந்தப்பட்ட கேஸ்ல மாட்டிருப்பாங்க. அதுல உங்க மேல தவறு இல்லாத பட்சத்துல இது இந்த வருடம் உங்களுக்கு அந்த கேஸ் சாதகமா முடியுங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கறது நிச்சயம் கிடைக்குங்க. சரிங்க, எங்களுக்கு திருமணம் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் திருமண பாக்கியம் நல்லா இருக்குங்க. எனக்கு முப்பது வயசு ஆயிடுச்சுங்க, நானும் கடந்த வந்து ஏழு வருஷமா எட்டு வருஷமா பொண்ணை பார்த்துட்டு இருக்கேன், ஏழரை சனி காலத்துல இருந்தே பாக்குறேங்க, எனக்கு அமையவே இல்லைங்க நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு கட்டாயம் குருவோட அருளால குடும்பத்தில் ஒரு சேர்க்கை அப்படிங்கிற மாதிரியான டைம் உங்களுக்கு இருக்கு. அதனால நிச்சயம் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை மூலியமாக திடீர் அதிர்ஷ்டம். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இருக்கவங்களுக்கு வாழ்க்கை துணை மூலியமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதன் மூலியமாக பண வரவு கிடைக்க போகுதுங்க. ஏன் அது மட்டும் இல்லாம ஏழாம் அதிபதி வந்து புதன் நான்காம் இடத்துல இருக்கிறது மனைவியின் மூலியமாக சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்க மனைவி பேர்ல, உங்க வாழ்க்கை துணை பேர்ல நீங்க வீடு கட்டக்கூடிய அமைப்பும் இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனா கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்கும். குழந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மருத்துவம் மூலம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. வேலை அப்படின்னா ஆறாம் இடத்தில் வந்து பாத்தீங்கன்னா குரு இருக்காருங்க. உத்தியோகத்துல நல்ல நன்மை கிடைக்கும், புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க கூட வேலை செய்யற எதிர்பாலினத்தினிடம், குறிப்பாக பெண்களாக இருந்தால் பெண்களிடமும் ஆணாக இருந்தால் பெண்களிடமும் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் அவங்க கிட்ட பேசிக்கிறோம். தேவையில்லாத பேச்சுக்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடியது. கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. நீங்க விரும்பிய இடமாற்றம், சொந்த ஊருக்கு டிரான்ஸ்பர் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கு இந்த வருடம். தொழில் அப்படின்னு பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருவோட பார்வை அஞ்சாம் பார்வை உங்களோட தொழில் ஸ்தானத்துல படுது. அங்க கேது இருக்கு, அந்த மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்தாலும் குருவோட ஒரு பார்வை வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பிரச்சனைகளையும் உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குங்க. எவ்வளவு இடைஞ்சல்கள் தொழில இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி தொழில ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்கும் தொழிலுக்காக. ஆனா நீங்க நிறைய உழைக்கக்கூடிய அமைப்பு இந்த வருடமா உங்களுக்கு இருக்குங்க.
ஆயுதம் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க கொஞ்சம் சேஃப்டி எல்லாம் சரியா இருக்கா, சேஃப்டி மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லி பாத்துக்கோங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. தினசரி விநாயகர் வழிபாடு பண்றது, குறிப்பாக ஒரு விநாயகர் சிலையோ இல்ல விநாயகர் படமோ தொழில் செய்யற இடத்துல, ஏன்னா தொழில் ஸ்தானத்துல கேது இருக்காரு, அந்த கேது வந்து பாத்தீங்கன்னா விநாயகருக்கு, அதனால விநாயகரோட ஒரு படத்தையோ இல்ல உருவத்தையோ வச்சு தினமும் பூஜை பண்ணி வழிபாடு பண்ணும்போது உங்க தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா வந்து நடக்குங்க. சொத்து, எங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு வாழ்க்கை துணை வழி சொத்துக்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணை பேர்ல சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புங்க. டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது வில்லங்கங்கள் நீங்கும். தாய் தந்தை அவங்களோட வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தாய் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு ஃபுல் பாடி செக்அப் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு எப்படி இருக்கும், இந்த தனுசு ராசிக்கார பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வாழ்க்கை துணை கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கை துணை கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்காதீங்க. இறை வழிபாடு நன்மை பயக்கும். கணவன் மனைவி ஒரு நாள்ல உட்கார்ந்து பத்து நிமிஷமாவது மனம் விட்டு பேசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகள் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி மன சந்தோஷத்தை கொடுத்துக்க கொடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்புல இருக்காங்க. குழந்தைகளால் நன்மை பேர் புகழ் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்க ஏற்கனவே வச்சிருந்த சேமிப்பு ஒரு சீட்டு போட்டிருந்தீங்கன்னா அது இப்ப உங்களுக்கு நகை வாங்கக்கூடிய யோகம் அந்த மாதிரியான யோகத்தை வந்து கொடுக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய உணவு முறைகளை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கிச்சன்ல வந்துட்டு நீங்க நிறைய சத்தான உணவுகளை எடுத்துக்கிறதும் ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எள்ளு துவரை தானம் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. முருகன் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் குறிப்பாக சதுர்த்தி வழிபாடு உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் கொடுக்கும். இது வரைக்கும் நாம நம்ம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க, குறிப்பா வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க, இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க. உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.